Hello Mr.Cringe, இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், டாக்டர் ராமநாத அர்ஜுனா இன்னும் சிறையில தான் இருக்கிறார். அவர் இன்னும் விடுவிக்கப்படல. நாளைக்கு தான் அதுக்குரிய தீர்ப்பு வரப்போகுது. அதற்கிடையில வந்து நான் போன வீடியோல சொல்லியிருப்பேன், டாக்டருக்கு எதிராக இருபத்தி ரெண்டு லோயர்ஸ் அங்க ஆஜராயிருக்கிறான். அந்த இருபத்தி ரெண்டு லோயருக்கு மெயினான ஒரு லோயர் சட்டத்தரணி டெனீஸ்வரன் அவர்கள் வந்து நான் எதற்காக அர்ஜுனாவை எதிர்த்தேன் என்று சொல்லி பகிரங்கமாக ஒரு ஊடக சந்திப்பை மேற்கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ அந்த இறுதி பகுதியில வந்து நான் எதற்காக டாக்டர் ராமநாத அர்ஜுனா பற்றி வீடியோ போட மாட்டேன் என்று சொன்னால் அதுக்கு அந்த கமெண்ட்ஸ்களை பற்றியும் நான் சொல்லி ஆகணும். சில பேர் கேட்டிருந்தீங்கள், தம்பி சந்தோஷமா இருக்கு நீங்க டாக்டருக்கு ஆதரவாக காய்க்கிறீங்கன்னு சொல்லி. உண்மையாவே வந்து இந்த வீடியோ முழுமையா பாருங்க, உங்களுக்கு நான் எதற்காக சில முடிவுகள் எடுத்தேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இதுக்கு அங்க வந்து முதல் முக்கியமான இந்த பிரச்சனைக்கு போவோம். முதலாவது விஷயம், சட்டம் வேறு, மனச்சாட்சி வேறு, நியாயம் தர்மம் வேறு. அப்ப அதை வந்து சரியாக உணர்ந்து கொள்ள வேணும். சட்டத்தின்படி வந்து டாக்டர் ராமநாத அர்ஜுனா செய்தது மிகப்பெரிய ஒரு குற்றம். ஏன்னு சொன்னாம அனுமதி இல்லாம ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழைஞ்சிருக்கு, அதுவும் இரவு நேரத்துல. அதுக்கு அங்கால வந்து ரெண்டு யூடியூபரோட போயிருக்கிறாராம். இவர் சொன்ன கருத்து, ரெண்டு யூடியூபரோட போயிருக்கிறார். அதுக்கு அங்கால டாக்டர் ராமநாத அர்ஜுனா வீடியோ எடுத்தபடி போயிருக்கிறார். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தவிர்க்கப்படணும். குறிப்பிட்ட நேரத்துக்கு அங்கால போயிடாது, அனுமதி பெற்று தான் போகணும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது சட்ட ரீதியாக சரியா இருக்குது. இதுக்கு அங்கால வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு, பாதிக்கப்பட்ட இல்லை மன்னிக்கவும், உயிரிழந்த பெண்ணுக்கு உரிய நீதி கிடைக்கும் மட்டும் தான் அதற்காக போராடுவேன் என்று சொல்லி டெனீஸ்வரன் அவர்கள் சொல்லியிருக்கு. அர்ஜுனா என்றாலும் சரி, நான் என்றாலும் சரி, சரி என்றா சரிதான், பிள்ளை என்றா பிள்ளைதான். நடைபெற்ற முதல் கட்ட விசாரணையில வந்து ஹாஸ்பிட்டல் தரப்புல தான் பிழை இருக்குன்னு சொல்லி ஒரு தகவல் வந்து அடிபட்டு இருக்கு. ஆனா இன்னும் ஒரு கட்ட விசாரணைக்கு பிறகுதான் அது உறுதியாகும். அந்த பிரச்சனை இவ்வளவு சீரியஸா போறதுக்கு முக்கியமான காரணம் டாக்டர் ராமநாத அர்ஜுனா. அதை அதாவது அரசியலை தாண்டி முக்கியமான ஒரு விஷயத்தை நாங்க யோசிக்கணும். அவர் போராடுகின்ற விஷயம், அவர் கதைக்கின்ற விஷயம் சரி, அவர் அரசியல் நோக்கத்துக்காகவே கதைக்கட்டும், ஆனால் கதைக்கின்ற விஷயம் வந்து உண்மையாக இருக்க இருக்குது. அதை நீங்க இந்த இடத்துல வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. வைத்தியத்துறையில வந்து இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது என்று சொன்னா, ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிற நபர் அதை எந்த வழியால் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு பேசிக் ஃபார்மேட் ஒன்று இருக்கு. அந்த வைத்தியத்துறை சம்பந்தமான பொறுப்பதிகாரிகள்கிட்ட கூறி சில விஷயங்களை முன்னெடுத்து உரிய சட்டம், ஒரு லோயரை வச்சு உரிய சட்ட முறையில போறது என்பது இங்க முக்கியமான விஷயம் சொல்லி சொல்லியிருக்கு. டாக்டர் ராமநாத அர்ஜுனா இந்த ஹாஸ்பிட்டல் விஷயத்துல செய்தது முழு தவறு என்று சொல்லி சட்டப்பூர்வமா வந்து குறிப்பிடப்படுகிறது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதற்காக தான் வந்து அவருக்கு கேஸ் போட்டது.
இதை தாண்டி இன்னொரு பிரச்சனை, நாளைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்க போறாங்கன்னு சொன்னாங்க. டாக்டர் ராமநாத அர்ஜுனாக்கு வந்து நீதி வேண்டும், அவரை வெளியில கொண்டு வரணும்னு சொல்லி. அவர் உள்ளுக்க இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து அவருடைய அவருக்கு தொடக்கப்பட்ட வழக்கை மீறி ஒரு விஷயத்துக்காக கதைக்க போனார். ஒருவேளை நாளைக்கு அமைதி வழி போராட்டம் வந்து டாக்டருக்கு எதிராக மாறவும் சந்தர்ப்பம் இருக்கு. நீங்க எல்லாருமே டாக்டருக்கு எவ்வளவு ஆதரவு செலுத்துறீங்கன்னு தெரியும். டாக்டர் வெளியில வரணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தி பிரார்த்தித்து கொண்டிருக்கிறீங்க, எல்லாமே விளங்குது. ஆனால் ஒருவேளை நீங்கள் டாக்டருக்காக அன்பு செலுத்தி எடுக்கிற இந்த போராட்டம் அவரை இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு புனை வழங்கப்படாமல் வச்சிருக்கவும் வந்து சந்தர்ப்பம் வந்து அதிகளவா இருக்குது. அதை நீங்க உணர்ந்து கொள்ளலாம். எனக்கு கேஸ் உள்ள ஒரு நபர் வந்து வெளியில வந்து நின்று திருப்ப அவர் அரெஸ்ட் பண்ணப்படுகிறார். இப்ப நீங்க எவ்வளவு பேரும் அவருக்கு சார்பா போய்க்க வந்து அதை காரணம் காட்டி அவர் உள்ளுக்க இருக்க இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வந்து உள்ளுக்க வைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் சந்தர்ப்பம் இருக்கு. இப்ப நார்மலா அமைதி வழி போராட்டம் மட்டும் தொடங்குறீங்க. தற்சமயம் ஆரம்பத்தில் இருந்தவரே டாக்டர் ராமநாத அர்ச்சுனாக்கு வந்து நான் பி பிராக்டிக்கலா தான் காட்டி நிற்கிறேன், தயவு செஞ்சு யாரும் தப்பா நினைக்காங்கோ. ஆரம்பத்தில் இருந்ததை விட தற்சமயம் வந்து டாக்டர் ராமநாத அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து ஆதரவு குறைவா இருக்கு. அதுல யாரும் ஒருவர் அந்த அமைதி வழி போராட்டத்தை குழப்புவதற்கு ஏதாச்சும் முயற்சி எடுத்தால் அவ்வளவும் டாக்டர் ராமநாத அர்ச்சுனாவுக்கு எதிராக திரும்பப்படும். அதனால் டாக்டர்ல உண்மையா அன்பு வச்சிருக்கிறார்கள். அவர் வெளியில வந்த பிறகு உங்களை அன்பை காட்டுங்கோ, நீங்க இருக்கிற சில விஷயங்கள் வந்து பிள்ளையா மாறுறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்கு. அதை தாண்டி இன்னும் ஒரு விஷயத்தையும் நான் குறிப்பிடணும்னு சொல்லியிருந்தேன். நான் டாக்டர் ராமநாத அர்ச்சுனா அந்த வீடியோ ஏன் போற மாட்டேன் என்று சொல்லியிருந்தேன்னு சொன்னா, ஒரு ஊடகமா ஒரு யூடியூபரா நான் தனியா ஒரு நபருக்கு மட்டும் சில பிரச்சனைகள்ல சப்போர்ட் பண்ண இயலாது. ஒன்றை யோசிக்கணும். டாக்டர் ராமநாத அர்ச்சுனா அரசியல் பிரவேசத்துக்கு முன்பு என்னுடைய நூறு வீதமான சப்போர்ட்டும் அவருக்காக இருந்தது. ஓகே, இந்த பிரச்சனை வந்து கணக்க பேருக்கு இப்ப தெரிய வந்தான்னு சொல்லி
அவர் வந்து அரசியல் சம்பந்தமான விஷயத்தை கதைக்கும் போது தான் வந்து அரசியல் சம்பந்தமான அறிவுகள் வந்து எனக்கு பெருசா இல்லை. அப்ப அரசியலில் வந்து பல மாற்று கருத்துக்கள் வேற இது. அப்ப அது ஒரு அறிவு போதாமையால வந்து நாங்கள் ஏதாச்சும் கதைக்கிற வந்து சரியா கதைக்கணும் என்றதால சில முடிவெடுத்து வேணாம் விட்டேன். ஏன்டா வந்து நாங்கள் ரெண்டு பக்கத்துலேயும் வந்து என்னதான் வந்து ரெண்டு பக்கம் நாங்கள் சமமாக விஷயத்தை சொல்லணும்னு சொல்லி ஒரு ஊடகம் எவ்வாறு சிறந்த முறையில் செய்யப்படுமோ அதே மாதிரி நாங்கள் சமமாக செய்யக்கே வந்து கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் அவனுக்கு சப்போர்ட் இவனுக்கு சப்போர்ட் என்று வரைக்க வந்து சில மனசு கொஞ்சம் தளர்ற விஷயத்தில் அப்போ சரி இந்த அரசியல் பிரச்சனையை பேச விடுவோம். ஒவ்வொரு ஆக்களும் வந்து ஒவ்வொரு கொமெண்ட் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. எதிர்த்தரப்புல வந்து சரியான கொமெண்ட்ஸ்லேயே ஏகப்பட்ட பேர் அடி வருவாங்க. அப்போ அரசியல் சார்ந்து கதைக்க வராமல் முடிவெடுத்தபடியாக தான் வீடியோ போட மாட்டேன்னு சொல்லி போட்டுனே தவிர சமூகத்துக்காக எல்லாரும் கதைக்க பயப்படுற ஒரு விஷயத்தை அந்த மனுஷன் தனியொரு ஆளா நின்று கதைச்சு நீதி வேணும்னு சொல்லி அடிபட்டு ஒன்று கேட்க அந்த மனுஷனுக்கு ஆதரவு அளிக்காம போனா மனச்சாட்சி என்றதே இல்லாத ஒரு விஷயம். சட்டத்தரணி சொன்ன இன்னொரு விஷயத்தை நாங்கள் கவனிக்க வேண்டியிருக்கு என்னன்னு சொன்னா, இப்ப உண்மையாகவே வந்து இந்த துறையில வந்து மருத்துவ துறையில அர்ப்பணித்து வேலை செய்கிற ஆட்களை வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவமானப்பட்டப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா அது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கருத்தொண்டங்களுக்கு இருக்கு. ஏன்னு சொன்னா ஜோசி பாருங்க, ஒரு சில பேர் வந்து வைத்தியசாலையில இப்ப அவர் இனங்காட்டப்பட்ட டாக்டர் வந்து ஒரு ஆறு ஏழு பேரை வந்து டாக்டர் ராமநாத அர்ஜுனா இனங்காட்டப்பட்டிருக்கிறார், இவர் குற்றவாளி, இந்த மாதிரி வேலை செஞ்சவர்னு சொல்லி. ஆனா டாக்டர்ஸ் ஆக்கள் வந்து அத்தனை பேரோ ஏகப்பட்ட பேர் வந்து யாழ்ப்பாணத்துக்கே இருக்கிறாங்க. அப்ப டாக்டர்ஸ் மாதிரி எல்லாருமே வந்து இவர்கள் மாஃபியா, தப்பான ஒரு வழியில இருக்கிறாங்க, பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க, ஒழுங்கா மருத்துவத்தை சேவையை மக்களுக்கு தாராங்க இல்லைன்னு சொல்லி வைத்தியர்கள் வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாகிற சந்தர்ப்பம் ஒன்று இருப்பது உண்மையாக இருக்கு. அதை வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறார். என்று சொன்னா உண்மையாக வந்து ஒரு நிரபராதி, ஒரு அப்ராணி, ஒரு நல்ல ஒரு டாக்டர் வந்து இதுல பாதிக்கப்படக்கூடாது. உண்மையாக உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இனங்கண்ட ஒரு ஒரு கேவலமான டாக்டர் இப்படியெல்லாம் செய்வீரோ, என்ன காசு பையா இருக்கிறான், அந்த மாதிரி டாக்டரையும் பார்த்துருப்பீங்க. அடே இந்த மனுஷன் தான் அந்த டாக்டர் இப்படியும் இருக்கு நம்ம இல்லை ஒன்ற மாதிரி இருப்பீங்க அந்த மாதிரியும் யோசிச்சிருப்போம் தானே. அப்ப அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். அதையும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதை தாண்டி வந்து இப்படியான பிரச்சனை வரைக்கும் நீ இந்தியாவில பக்கம் வந்து ஆக்கள் டாக்டர் ஆக்கள் வர பயப்படுவாங்க. ஐயோ ஏதாச்சும் சின்ன பிரச்சனைக்கு வந்து எங்கிற மான மரியாதை போயிடுமோ, மாறிச்சாரி ஏதாச்சும் நடந்துட்டா என்ன செய்கிறது, வேற மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டா என்ன செய்கிறன்ற பயத்தில் வந்து அதிக அளவான ஆக்கள் பின்வாங்குறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்கு. அதுவும் வந்து ஒரு உண்மைத்தன்மை உள்ள கருத்தாக இருக்கு. அதை தாண்டி இந்த விஷயத்துல நான் குறிப்பா இந்த வீடியோ இந்த இறுதி பகுதிக்கு வந்துட்டு நான் குறிப்பா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, அவசரப்படாதீங்கோ, அமைதியாக இருங்க. என்ன தெரிஞ்சு டாக்டர் ராமநாத அர்ச்சுனாக்கு எப்படியும் நாளைக்கு பெயில் கிடைக்கும், அது உங்களோட கையில தான் இருக்கு. நீங்க எப்படியும் வந்து இப்ப நான் போடுற வீடியோவால வேற அவ்வளோ போடுறதையும் தடுத்து நிப்பாட்ட இயலாது. ஆனா முடிஞ்ச அளவு உறுதியா இருங்க. அமைதி வழி போராட்டம் வந்து ஒழுங்கான முறையில் அமைதியா இருக்கணும். அதுக்காக வந்து நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, மாறிச்சாரி நீங்க நல்லது செய்யற ஒரு விஷயம் வந்து வேற மாதிரி வந்து ஸ்பிளிட் ஆகி இந்த வழக்குக்கு கொஞ்சம் காலதாமதமாகிறதுக்கும் அவருடைய புனை வந்து குறுக்கப்படாம கொஞ்சம் இழுத்தடிக்கிறதுக்கும் இதே சந்தர்ப்பமா இரு அமைகிறதுக்கு வந்து உண்மையான அந்த விஷயத்தை வந்து குறிப்பா மனதில் நிறுத்திட்டு செயல்படுங்க.
வாய்ப்பு இருக்குது.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.